கடந்த சில தினங்களா வந்து சோசியல் மீடியா பக்கம் போனோம் அப்படின்னாவே வந்து வைரலா பேசப்படுற ஒரு விஷயம், Jayam Ravi ஆர்த்தி ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, என்ன ரீசன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு ஒரு வீட்டுல ஒரு ப்ராப்ளம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்றது, ஆள் ஆளுக்கு பேசுறதுன்னு ஒரு பிரம்மாண்டமாவே பேசப்படுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதுக்குள்ள வந்து ஆர்த்தி திரும்ப ஒரு ஸ்டேட்மெண்ட், எனக்கே அந்த விஷயம் பத்தி தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிவீல் பண்ண விஷயம்னு சொல்லி அடுக்கடுக்கா நிறைய பிரச்சனைகள் சொல்லலாம். அதுலயும் முக்கியமா மாமியாருடைய கெடுபிடி, நெருக்கடி, ஆர்த்தியோட சந்தேகம், டி நடிகர் தான் அதுல சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி. இந்த மாதிரி பல பிரச்சனை அந்த ஒரு விஷயத்தை சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு பின்னணி யாரு, இதை பத்தி வந்து நம்ம டீட்டெயிலா பேசுவோம். என்ன முன்னாடி சொன்ன மாதிரி சந்தேகம் ஆர்த்திக்கு வந்துச்சு அப்படின்றத பத்தி, அண்ட் வந்து அவங்க மாமியாருடைய கெடுபிடி, நெருக்கடி அப்படின்னு பல பிரச்சனைகளை பத்தி ப்ரீவியஸான சில வீடியோஸ் நான் சொல்லியிருந்தேன். ஆனா இந்த டி நடிகர் யாரு, இவரை பத்தி எதுக்காக இப்ப வைரல் போட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கொஸ்டின் பத்தி தான் இன்ன ஒரு ஆன்சரா இந்த வீடியோல பேச போறோம். சோ நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இப்போ போலாமா, பேசலாமா? சோ டி நடிகர் யாரு? தனுஷ் அவர்கள். அவரை பத்தி பயங்கரமான ஒரு டாக்கு இப்போ இவருக்குன்னு கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்களேன், அமலா பாலுக்கு வந்துட்டு ஒரு டிவோர்ஸ் நடக்குது அப்படின்னும் போது இவர் தான் ரீசன். த்ரிஷா கல்யாணம் ஏன் நடக்கல, அவர் தான் ரீசன். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து இப்ப ஜிவி பிரகாஷ் விஷயத்துல தான் வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மோஸ்ட்லி யாருக்கு எங்க டிவோர்ஸ் ஆனாலும் சரி, எங்க என்ன பிரச்சனை வந்தாலும் புருஷன் பொண்டாட்டி சண்டை அப்படின்னாவே நடுவுல வந்து ஒரு பெரிய ஒரு போர்டா ஒரு வாலா நிக்கிறது பாத்தீங்கன்னா தனுஷ் பத்தி தான். ஸோ 2 வருஷமாவே ஆர்த்திக்கும் அவருக்கும் ஒரு சண்டை, ஒரு பயங்கரமான ஒரு கிளாஷ், ஐயோன்னு இருக்க மாதிரி வெடிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டு தான் இருக்கோம். கடந்த ஒரு 3 மாசமா ஹெவியான ஒரு ப்ரெஷரா போயிட்டு இருக்கு. அவங்க வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல என்னன்னு தெரியலன்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சாச்சு. அதுலயும் முக்கியமா டி நடிகரே தான் வந்துட்டு இருக்காரு. அது ஒரு 2 வருஷம் கணக்குன்னு பார்த்தா தனுஷ் வந்துட்டு ஒரு நிறைய படங்கள் அதுக்குள்ள நடிச்சிட்டு இருக்காரு. அவரே ஓனா டைரக்ஷன் எல்லாம் பண்ணி அவரே எழுதி எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு ஒர்க் பண்ணணும். ஒரு கண்டென்ட் நம்ம ரெடி பண்றதுக்குள்ளேயே மண்டகாயுது. இதுல ஒரு படத்தை அவ்வளவு பெரிய படத்தை எடுக்கணும்னா அதுக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணணும். அது இல்லாம அவர் கடந்த ஒரு 4-3 படம் வந்து 2 விஷயத்துல பண்ணியிருப்பாரு கரெக்டா. ஸோ எவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு, நிறைய ஆடியோ லான்ச் போறாரு, எங்க எங்கேயோ போயிட்டு இருக்காரு. இவ்வளவு பிஸியா அவரோட லைஃபை இப்படிதான் ஏன் வச்சுக்கணும் அப்படின்னு செம்ம தாறுமாறா ஒரு லைனை போட்டு ஒரு வேவை போட்டு அது பின்னாடியே ஓடிட்டு இருக்கிற மனுஷனை இப்போ தூக்கிட்டு வந்து அங்க லிங்க் பண்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரோ அப்படின்னு தான் தோணுச்சு. பட் இந்த போட்டோஸ் எல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜெயம் ரவிக்கும் ஆர்த்தியும் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு அவங்களுடைய ஒய்ஃப், அதாவது தனுஷோட ஒய்ஃப் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக நிறைய நடிகர்கள் கூட சேர்ந்து நிறைய போட்டோஸ் அண்ட் கெட் டுகெதர் அப்படின்னு ஓரளவுக்கு ஒரு பிரபலமா இருக்கும்போது, ஒரு செலிபிரிட்டியா இருக்கும்போது, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது எல்லாருமே க்ளோஸா எடுத்துக்கிற ஒரு விஷயம் தான் கரெக்டா. அந்த மாதிரி இவர் ஜெயம் ரவியோட ஏதோ ஒரு படத்துக்கு ஷூட்டிங் போகும்போது அப்போ தனுஷ் வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணும்போது இவங்க எல்லாம் ஜாலியா எடுத்துக்கிட்டு ஒரு பிக்ஸா தான் இதை ஷேர் பண்ணியிருக்காங்க.
இதை ஏன்டா இப்ப தூக்கிட்டு வந்து இப்படி வச்சு கொடுமைப்படுத்துறீங்கன்ற மாதிரி தான் இப்போதைக்கு நெட்டிசன்ஸ் எல்லாரும் பேசுறாங்க. அண்ட் ஜெயம் ரவியோட சப்போர்ட்டர்ஸ் அண்ட் ஆர்த்தியோட சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு ஆளுக்கு தனித்தனியா பிரிஞ்சு ஒருத்தவங்க ஒருத்தவங்க யாருக்கு யாருக்கு ஃபேவர் பண்ண முடியுமோ பேசிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதுல முப்பால் பாகம் வந்துட்டு ஒரு கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவம் அந்த மனுஷன் விட்டுருங்கன்றது தான். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய். அண்ட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that நான் போட்டுட்டு இருக்க ஒரு ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாய்.